அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தாரமங்கலத்தில் தேர் திருவிழாவோட இன்று நிறைவு நாள், மூன்றாவது நாளாக இன்றைக்கி வந்து தேர் இழுக்கிறோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வந்து நிற்கிறாங்கன்ட்டு. இப்போ வந்து தேர் வந்து அங்கே பாருங்கள், அந்த குமரவிலாசுக்கு பின்னாடி இருக்குதுங்க. அங்கேருந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரமாக ஆகும். அங்கே பாருங்கள், அங்கேருந்து கொஞ்சம் பக்கமாக வந்துருச்சு, குமரவிலாஸ் பக்கமாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் வந்துகிட்டே இருக்குது தேர். இந்த மூணு நாளும் எப்படி போணுச்சுன்னே தெரிலங்க. அவ்வளோ சிறப்பாக போணுச்சு, அவ்வளோ சீக்கிரமாகவும் போயிடுச்சு. நாலு நாள் லீவில் மூணு நாள் எப்படி போனதுன்னே தெரில. சும்மா விடுற லீவு சீக்கிரமாக போயிடும். இது பண்டிகை வேறு வந்துருச்சு, நம்மளுக்கு கேட்கவா வேணும், சர்ருன்னு ஓடிடுச்சுங்க. பாருங்கள் தேர் பக்கம் வந்துருச்சு. தேர் பக்கம் வர வர எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இது வந்து சின்ன தேர் தான் வந்துட்டுருக்கு. பெரிய தேர் வரும்போது பாருங்கள் எப்படி கத்துவாங்கன்னு. அதுவும் நிற்கும் போது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வருஷம் தேர் வந்து மூணு நாளோட இதுவும் போட்டிருக்கேனுங்க. உங்களுக்கு அந்த மூணு நாள் போட்டதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்த வருஷம் இன்னும் நல்லா நான் சிறப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. பாருங்கள் தேர் பார்க்கலாம். சின்ன தேர் தேர் நிலையத்துக்கு வந்து நின்றுச்சுங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த இடத்துல நின்றுக்கும். அங்கே பாருங்கள் தேர் அங்கே வந்துட்டுருக்குது, பக்கமாக வந்துருச்சுங்க. தேர் வர்றதுக்காட்டி என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள் அந்த பசங்க. பாருங்கள் பில்டிங் மேலாம் எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க. இந்த பசங்க பாருங்கள், என்னையும் காட்டுங்க அப்படின்னாங்க. அங்கே பாருங்க சிரிக்கிறத.
ஆ ஆ சரி சரி. ஆமா, அங்கதான் நிக்கிறோம் நாங்க. கலைஞர் சிலையிலிருந்து பக்கத்துல ஜவுளி கடையில நிக்கிறோம்மா.
தேர் இழுக்கும் போது எவ்வளோ சந்தோஷம் இருக்குமோ அதை விட சந்தோஷம் அந்த தேர் வந்து தேர் நிலையத்தை அலையும் போது எல்லாருக்கும் இருக்கிற சந்தோஷம் சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. சின்ன தேரில் இருக்கிற சாமியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பெரிய தேரில் இருக்கிற சாமியை எடுத்து எல்லாத்தையுமே மூணு நாளாக தேர்லேயே இருந்ததுனால எல்லாத்தையும் எல்லா சாமிக்கும் வந்து திரும்பவும் அலங்காரம் பண்ணி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்காக தான் இங்கே வச்சுருக்காங்க. தேர்லேருந்து சாமி கீழே இறக்கி வச்சுருக்காங்க. இனிமேட்டு அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு மணி ஒம்பது கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.